அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒருவர் ஜாதகத்தில் பிரம்மச்சாரிய தோஷம் எதனால் ஏற்படுகிறது, அவ்வாறு இருக்கும் ஜாதகம் எந்த மாதிரி இருக்கும், அதற்கான பரிகாரம் என்ன என்பது பற்றி பார்ப்போம். நண்பர்களே, ஒரு சிலரது ஜாதகத்தில் அவர்கள் பிறக்கும் போதே, அதாவது குழந்தையாய் இருக்கும் போதே அவர்களின் ஜாதகத்தில் பிரம்மச்சாரிய தோஷம் என்ற ஒன்று இருக்கும். அப்படி இருந்துவிட்டால் அந்த ஜாதகர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் நல்லா படித்து நல்ல பட்டம் வாங்கி கொண்டும், ஒரு சிலர் படிக்காமலேயே எல்லா விதமான கலைகளையும் கற்றுக்கொண்டு அதன் பின்னர் எந்த ஒரு வேலைக்கும் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் திருமணமும் செய்யாமல் ஏதாவது ஒரு மடத்தில் சென்று மொட்டை அடித்து கொண்டு அமர்ந்து விடுவார்கள். இது எதனால் ஏற்படுகிறது, இப்படிப்பட்ட ஜாதகத்தின் அமைப்பு எப்படி இருக்கும் என்பது பற்றி நாம் விளக்கமாக பார்க்கலாம். பெரியோர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வார்கள். அதுபோல ஆசை ஆசையாய் பெற்ற மகன் கை நிறைய பொருள் இருந்தும் திருமணம் செய்ய மறுக்கிறானே என்று பெற்றோர்கள் வருந்துவார்கள். இப்படி திருமணம் வேண்டாம் என்று கூறுகின்ற ஜாதகர்களுக்கு உடல் ரீதியாக எந்த குறையும் ஒருபோதும் இருக்காது. ஆனால் ஜாதகத்தில் உள்ள குறையே அவர்களை பிரம்மச்சாரிய வாழ்க்கைக்கு தள்ளிவிடுகிறது. பிரம்மச்சாரிய வாழ்க்கை நல்லதுதான் என்றாலும் பிறப்பின் நோக்கம் நிறைவேறாத வாழ்க்கையாக முடிந்து விடுகிறது. பெற்றோர்கள் தங்கள் மகனுக்கு திருமணமாகி பேரன் பேத்தியை பார்க்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் அவர்களின் ஜாதகத்தில் லக்கணத்திற்குரிய கிரகம் ஏழாம் வீட்டிற்குரிய கிரகத்தோடு லக்கணத்திற்கு 6, 8, 12 அமைந்துவிட்டால் அந்த ஜாதகர் திருமணம் செய்யும் நோக்கம் இல்லாதவராக வாழ்வார். கடைசி வரை பிரம்மச்சாரியாக வாழ்வார். ஆண்களுக்கு பிரம்மச்சாரியாக வாழ்வது சாதாரணம் என்றாலும் பெண்களுக்கு பிரம்மச்சாரிய தோஷம் தொல்லையாக மாறிவிடும். எனவே பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு நாம் கூறியவாறு ஜாதகம் அமைந்துவிட்டால் அதற்கான பரிகாரம் செய்வதன் வாயிலாக அவர்களை திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்கலாம்.
எனவே இதற்கு பரிகாரமாக கிருஷ்ண பகவான் அல்லது பெருமாள் ஆலயத்துக்கு ஒவ்வொரு வளர்பிறை ஏகாதசி திதியிலும் சம்பந்தப்பட்டவரை அழைத்து சென்று தொடர்ந்து 9 வளர்பிறை ஏகாதசி திதியில் வணங்கச் செய்ய வேண்டும். அல்லது அவர்களது பெற்றோர்கள் சென்று வணங்கி வர வேண்டும். இப்படி வணங்கி வந்தால் கிருஷ்ண பகவான் அருளால் பிரம்மச்சாரிய தோஷம் விலகி உங்கள் பிள்ளை திருமணம் செய்ய ஒத்துக்கொள்வார். மேலும் தமிழ்நாட்டில் வாலாஜாபேட்டை என்னும் ஊர் அருகில் அமைந்துள்ள தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் உள்ள பெருமாளை தரிசித்து வந்தால் பிரம்மச்சாரிய தோஷம் விலகி உங்கள் பிள்ளைகள் திருமணம் செய்ய ஒத்துக்கொள்வார்கள். இது போன்ற எளிய பரிகாரங்களை செய்து பிரம்மச்சாரிய தோஷத்தை விலக்கி தங்களது குடும்பத்தில் நல்ல செல்வ வளத்தையும் நல்ல திருமண வாழ்க்கையையும் நல்ல குழந்தை பாக்கியத்தையும் அடைந்து வாழ்வாங்கு வாழ நான் வாழ்த்துகிறேன். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.